வணக்கம். இந்த வீடியோவில் டோருக்கு ஒரு சைடு தோரணம் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வேஸ்ட் மெட்டீரியல் வச்சு தான் இந்த தோரணம் செஞ்சுருக்கேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Thangam crafts. இந்த தோரணம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி சாம்பிராணிக்குள்ளே வர சின்ன சின்ன பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்கள்கிட்ட கிடைக்காட்டி நீங்கள் ஜண்டு பாம் பாக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சாட்டன் ரிப்பன் எடுத்திருக்கேன். இது இந்த பாக்ஸுக்கு அளவாக சுற்றி எடுத்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாக்ஸுக்கு மூணு பீசஸ் தேவைப்படும். அதை க்ளூகன் யூஸ் பண்ணி நான் ஒட்டிட்டேன். கீழேயும் மேலேயும் கிளிட்டர் ஷீட்டை வச்சு ஒட்டியிருக்கேன். அந்த ச சைடில் ஒரு கோல்டன் லேஸ் வச்சு ஒட்டியிருக்கேன். டைமண்ட் ஷேப்புக்கு கிளிட்டர் ஷீட்டை கட் பண்ணி அதையும் நான் சைடில் ஒட்டியிருக்கேன். இந்த மாதிரி ஆறு பீஸ் நான் கட் பண்ணி ஒட்டியிருக்கேன். இப்போ ஒரு பெரிய ஊசி எடுத்து ஒரு ஹோல் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் கோர்க்கும்போது சைடாக போகாமல் கரெக்டாக வரும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன மிரர்ஸ் எடுத்து அதை அந்த டைமண்ட் ஷேப் கட் பண்ண கிளிட்டர் ஷீட் மேலே வச்சு ஒட்டிட்டேன். இப்போ இந்த மாதிரி பேப்பர் எடுத்துக்கலாம். ரீஃபில் வந்து நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நமக்கு ஒரு ரோல் மாதிரி கிடைக்கும். ஸ்ட்ரா மாதிரி நம்ம ரோல் பண்ணிக்கலாம். இந்த பேப்பர் ஃபுல்லாக நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரோல் பண்ணிகிட்டே வந்தோம்னா ஒரு நீளமான ஒரு ஸ்ட்ரா மாதிரி நமக்கு கிடைக்கும். அதை நல்லா ஷேப் பண்ணி விட்டுக்கலாம். அந்த எட்ஜை ஃபெவிகால் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம், பிரிஞ்சு வராமல் இருக்கும். இதை நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு திங்ஸ் எடுத்துக்கலாம். இது நம்ம ஃபுல்லாக சுற்றி எடுத்துக்கலாம். நமக்கு ஒரு ரிங் ஷேப்புக்கு வேணும், அதனால் இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம். அந்த எண்டை ஃபெவிகால் வச்சு ஒட்டிட்டு சுற்றியும் நடுவுலையும் ஃபெவிகால் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். அப்போ தான் அது பிரிஞ்சு வராது. எல்லா இடத்துலையுமே நம்ம ஃபெவிகால் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். இப்போ நல்லா ரிங் ஷேப்புக்கு நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி உள்ள நூல் ஒன்று எடுத்துக்கலாம். கொஞ்சம் நீளமாக விட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை ரெண்டாக விட்டு உள்ளே விட்டுட்டு ஒரு எண்டை இன்னொரு எண்டுக்குள்ளே விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் அதை சுற்றி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு எண்டை இன்னொரு எண்டுக்குள்ளே விட்டுக்கலாம். இப்போ இந்த ரிங் ஃபுல்லாக இந்த உள்ள நூல் வச்சு சுற்றி எடுத்துக்கலாம். அந்த பேப்பர் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி நம்ம சுற்றி எடுத்தாச்சு. இப்போ சுற்றி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி ஜமிக்கி ஒன்று எடுத்துக்கலாம். அந்த ஹோல் மறைக்கிற மாதிரி ஃபெவிகால் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். முன்னாடி பின்னாடி ஒட்டிட்டேன். இப்போ இந்த மாதிரி ஸ்டோன் ஒன்று ஒட்டிக்கலாம். மிரர்ஸ் வச்சு ஒட்டியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி சின்ன ஸ்டோன்ஸ் எடுத்து அதையும் ஃபுல்லாக ஒட்டி எடுத்திருக்கேன். முன்னாடி பின்னாடி ரெண்டு சைடுமே நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஆறு பீசஸ் நான் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ இந்த மாதிரி சர்ஃப் எக்ஸல் மூடி எடுத்துக்கலாம். அதில் வந்து ஹோல் ஒன்று போட்டுக்கலாம். ஊசியை ஹீட் பண்ணி ஹோல் போட்டிருக்கேன். இப்போ இந்த மாதிரி கோல்டன் லேஸ் ஒன்று எடுத்துக்கலாம். அதை க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். கீழே வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே இன்னொரு லேஸ் வச்சு ஒட்டிக்கலாம். ரெண்டுக்குமே நான் அந்த மாதிரி ஒட்டி எடுத்துட்டேன். இப்போ மேலே ஒரு கோல்டன் லேஸ் வச்சு ஒட்டிட்டேன். இதை டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஸ்டோன்ஸ் மிரர்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்கேன். இப்போ இந்த கீழே ஹோல்ஸில் வளையத்தோட ஜமிக்கி மாட்டி ஒட்டியிருக்கேன். ஜமிக்கி மாட்டி அதில் லேஸில் மாட்டி விட்டுருக்கேன். இப்போ எல்லா திங்ஸுமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு இந்த மாதிரி பிங்க் கலர் செஞ்ச மாதிரி க்ரீன் கலரில் ஒன்று செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நூலை வந்து ஆணியில் மாட்டுற மாதிரி நான் கட் பண்ணி வச்சு கட்டி எடுத்திருக்கேன். இப்போ நீளமான ஒரு நூல் நம்ம எடுத்துக்கலாம். உள்ள நூல் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம பீட்ஸ் வச்சு கோர்த்து எடுக்க போகிறோம். இதே மாதிரி இன்னொன்று நான் செஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் கீழே இருந்தும் கோர்த்துட்டு வரலாம், நான் மேலேருந்து கோர்த்துட்டு வரேன். இப்போ அதுலேருந்து நம்ம பீட்ஸை கோர்க்க ஆரம்பிச்சிடலாம். அந்த எண்டை ஃபெவிகால் வச்சு நல்லா இது பண்ணால் அது வந்து ஷார்ப்பாக இருக்கும். நம்ம ஈஸியாக பீட்ஸை கோர்த்துக்கலாம். ஊசியெல்லாம் வந்து சில பீட்ஸில் ஓட்டை சின்னதாக இருக்கும், கோர்க்க முடியாது. இப்போ பீட்ஸை கோர்த்துட்டு இந்த பாக்ஸை நான் கோர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கோர்த்துட்டேன். திருப்பியும் நம்ம பீட்ஸை கோர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பீட்ஸை கோர்த்துட்டேன். அடுத்து இந்த பிங்க் கலராக இருக்கிற சர்க்கிளை நம்ம கோர்த்துக்கலாம். இதை கோர்த்துட்டு நம்ம கட்டி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக உள்ளே விட முடியாது, அதனால் கோர்த்துட்டு அந்த உள்ள நூலில் நம்ம கட்டிக்கலாம். அந்த எண்டை நல்லா டைட்டாக லூஸ் ஆகாமல் கட்டி எடுத்துக்கலாம். கட்டி எடுத்துகிட்டு அதை கட் பண்ணிடலாம். அந்த நூலை திரும்ப கீழே வச்சு அதே மாதிரி கட் பண்ணி கட்டி எடுத்துக்கலாம். திருப்பியும் அந்த நூலை நான் கீழே வச்சு கட்டி எடுத்திருக்கேன். அந்த மீதி இருக்க நூலை நம்ம கட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம பீட்ஸ் வச்சு கோர்த்துக்கலாம். திருப்பியும் ஒரு பாக்ஸ் கோர்த்துக்கலாம். இதே மாதிரி மாற்றி மாற்றி நான் கோர்த்துருக்கேன். இப்போ ஃபுல்லாக நம்ம கோர்த்தாச்சு. இப்போ அந்த எண்டில் இந்த மாதிரி ஒரு ஜிமிக்கி மாதிரி ஒரு இதை எடுத்து நான் ஒட்டியிருக்கேன், ஆரி மெட்டீரியல் வர்றது. இப்போ இது இந்த மூடியை நம்ம கோர்த்துக்கலாம், சர்ஃபெக்சல் மூடியை. இப்போ இந்த மாதிரி பீட்ஸை உள்ளே விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த பீட்ஸை வந்து நம்ம கடைசியாக அந்த எண்டு கொண்டு போய் நிறுத்திட்டோம்னா அது கீழே எந்த பீட்ஸுமே இறங்கி வராது. இப்போ இந்த மாதிரி வச்சிட்டோம்னா எந்த பீட்ஸுமே கீழே விழுகாது. இப்போ நம்ம வச்சுருக்கோம் இந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி ஒரு இயர்பட்ஸ் எடுத்திருக்கேன். அதை முன்னாடி பின்னாடி கட் பண்ணியிருக்கேன். இயர்பட்ஸை ரெண்டாக கட் பண்ணிவிட்டேன். நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாம். அதில் பீட்ஸை கோர்த்து நான் உள்ளே மாட்டியிருக்கேன். அது கீ கீழே ஒரு மணி கோர்த்துக்கலாம் நம்ம. நீங்கள் இது கோர்க்காமல் கூட அப்படியே கூட வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி கோர்த்துருக்கேன். இப்போ அழகான ஒரு சைடு தோரணம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். வேஸ்ட் மெட்டீரியல் வச்சு நம்ம ஈஸியாக அழகாக பண்ணிட்டோம். உள்ள நூல் இருந்தால் நமக்கு அழகாக ரெடி ஆகிடும். இப்போ ஹேங் பண்ணுறதுக்கும் நான் மேலே கட்டி வச்சுருக்கேன். ஈஸியாக நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னொன்று நான் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அழகான சைடு தோரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், டோரில் மாட்டும்போது பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு காமிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது என்னோடய கிராஃப்ட் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங்.